காந்தி சொல்றாரு, சுதேசி. சுதேசினா என்ன? வெளிநாட்டு பொருளை யூஸ் பண்ணாதே. அப்ப சுதேசினா என்ன? நம்ம நாட்டில் தயாரிக்கப்பட்டதை நம்ம யூஸ் பண்ணணும். ஒரு பையனும் ஒத்துக்கிற மாட்டேங்கிறான் காந்தி சொன்னதை. ஏன்? நம்ம நாட்டு இது மட்டும் அவனே நினைக்கிறான். ஒரு துணிமணி எடுத்துக்கொண்டால் கூட அது வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு வந்தால் தான் தரமானது, உள்நாட்டில் கைத்தறியில செஞ்சால் மட்டமானது நினைக்கிறான். அந்த நேரத்தில் காந்தி வந்து முகமது அலி ஜௌஹர் வீட்டுக்கு போறார். முகமது அலி ஜௌஹர் யாரு? அன்றைக்கு கிலாபத் இயக்கத்தை துவக்கி வெள்ளையர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தார்களே ரெண்டு சகோதரர்கள், அலி சகோதரர்கள் என்று பெயர் எடுத்த முகமது அலி, சௌகத் அலி. அந்த சகோதரருடைய வீட்டுக்கு காந்தி போறாரு. முகமது அலி ஜௌஹருடைய அம்மா கையினால் தயாரித்த ஒரு ஆடையை, கதர் ஆடைங்கிறான கதர் ஆடையை தயாரித்து அதை காந்திக்கு போத்தி இதை கதர் ஆடையாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் சொல்றாங்க. கதர்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு கதர் கதருங்கிறான, கதருங்கிற வார்த்தையை நம்ம சொன்னது. நீங்க கூட ரமலான் மாசத்துல ஒரு இரவு இருக்குதே, என்ன இரவு? ஆயிரம் மாசத்தை விட சிறந்தது. அதுக்கு என்ன பேரு? கதர் இரவு. லைலத்துல் கதருங்கிறீங்கல்ல, கதர் என்றால் மகத்துவம், மகத்துவமிக்க இரவு என்று சொல்லி சொல்றோமே. அப்ப எல்லாரும் இந்த உள்நாட்டு தயாரிப்பை கேவலம் நினைச்ச நேரத்தில் முகமது அலி ஜௌஹர் சொல்றாரு, இது கேவலம் இல்லை, இது கதர், இது மகத்துவம் மிக்கது, நம்ம கையால் தயாரிச்சது, இதைத்தான் இது பொன்னாடையா போத்தணும், வெளிநாட்டு தயாரிப்பை தொடமாட்டோம்னு சொல்லி இதை கதராக வைத்துக் கொண்டு சொன்ன உடனே காந்திய கதராடைன்னு பேர் வைக்கிறார். அதுக்கு எதுக்கு? அந்த ட்ரெஸ்ஸுக்கு பேரே கதராகி போச்சு. கதர் சட்டை கதர் சட்டைங்கிறானே, அட கதருங்கிற ஒரு ஒரு மெட்டீரியல் அது, கதருங்கிற ஒரு பஞ்சா, ஒரு நூலுக்கு பேரா? கதருங்கிறது எங்க மதத்துல ஒரு புனிதமிக்க ஒரு சொல்லு, புனிதமானது, பரக்கத்தானது, சிறந்தது, மகத்துவம் மிக்கது. அப்ப சுதேசி பொருள்கள் தான் மகத்துவம் மிக்கது என்ற சிந்தனையை விதைத்தது கூட நாங்கள். இப்படி என்ன ஒரு போராட்டத்தை அறிவிச்சாலும் எல்லாத்திலையும் முன்னாடி வந்து நின்று கொண்ட சமுதாயம் எது? நம்ம பண்ணியிருக்கிறோம். இந்த இதுலயும் நாம தான் வந்து நின்றோம். அதை விட முக்கியமானது ஒன்று சொல்ல வேண்டும். இந்த வெள்ளக்காரனை எதிர்ப்பதற்காக வேண்டி காந்தி தலைமையில உள்ளவங்க அறிவிக்கிறாங்க, நம்ம ஒத்துழையாமை இயக்கம் நடத்தணும். ஒத்துழையாமை இயக்கம்னா என்ன? இந்த வெள்ளைக்காரன்ட்ட வேலை பார்த்தா வேலையை விட்டுருங்க, வெள்ளைக்காரன்ட்ட படிச்சா படிப்பை விட்டுருங்க, வெள்ளைக்காரனுடைய பட்டங்கள் ஏதாவது தந்தா அதை விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. ஒரு பயலும் விட மாட்டேன்ட்டான். ஒத்துழையாமை இயக்கம்னு சொல்லி எல்லாத்தையும் விட சொல்றாரு காந்தி.
காந்தி தலைமையில் உள்ள போராட்ட குழு சொல்லுது, எதோடு சொல்லுது? வெள்ளைக்காரன் உனக்கு பழைய மாஜிஸ்ட்ரேட் ஆக்கி இருக்கிறானா ராஜினாமா பண்ணு, கௌரவ மாஜிஸ்ட்ரேட்டா ராஜினாமா பண்ணு, சர் பட்டமா ராஜினாமா பண்ணு, ராவ் பகதூர் பட்டமா அதை ராஜினாமா பண்ணு அப்படிங்கிறாரு. சம்சுல் உலமா பட்டமா ராஜினாமா பண்ணு, கான் சாஹிப் பட்டமா ராஜினாமா பண்ணு, இப்படின்னு என்னென்ன வேலைகள் உனக்கு தரப்பட்டிருக்கிறதோ வெள்ளைக்காரன் அவ்வளவையும் தூக்கி எறிஞ்சிட்டு உனக்கு ஒத்துழைக்க மாட்டோம்னு சொல்லுங்கிறார். யாரு? காந்தி சொல்றாரு. இதை யாரு கேட்டிருக்கனே? காந்திக்கு செலவு வைக்கிறவன் கேட்கணும்ல, காந்திக்கு விழா கொண்டாடுறவன் கேட்கணும்ல, காந்தி தேசத்தந்தை என்று சொல்லி அவரை வந்து பாராட்டிக்கிட்டு இருக்கிறானே அவன் கேட்கணும்ல. கேட்டானா எவனாச்சு? அடே, காந்தி அறிவிச்ச இந்த ஒத்துழையாமை இயக்கத்தினுடைய பிரகடனத்தை கேட்ட சமுதாயம் எது? அவ்வளவு நம்ம ஆட்களா வெளியே வந்தாங்க. காந்தி ராஜினாமா பண்ணுன்ற உடனே யாரு பண்ணல? ராமகோபாலன் வகையராக்கள் பண்ணவில்லை. இந்த நாட்டை ஆண்டு அனுபவித்து ருசித்துக் கொண்டிருக்கிறார்களே இவர்கள் பண்ணவில்லை. யார் பண்ணணும்? படிச்சுட்டு இருந்தவன்லாம் வெளியே வர்றான், பதவியில் இருந்தவன்லாம் வெளியே வர்றான், கல்லூரி விட்டு வெளியே வர்றான். ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். நம்ம காகிதம் இல்லத்து கேள்விப்பட்டிருக்கிறீங்கல்ல, முஸ்லீம் லீக்குடைய சுதந்திர இந்தியாவுல முஸ்லீம் லீக் ரெண்டாக பிரிந்த பிறகு இந்தியாவில் உள்ள முஸ்லீம் லீக் தலைமை தாங்கியவர் யாரு? காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் சாஹிப். அவர் வரலாறு என்ன? அவர் படித்துக் கொண்டிருக்கிறார் பாளையங்கோட்டையில. அப்ப எல்லாத்தையும் வெளியே வெளியே வாண்ட உடனே நாட்டுக்காக வேண்டி பாதியிலே படிப்பு விட்டு வர்றார். எல்லாம் எம்ஏ பிஎன் படித்தவர்களா வந்தார்களே, நாங்க மட்டும்தான் ஒண்ணும் இல்லாம வெளியே வந்தோம். காந்தி அறிவிக்கிற நேரத்தில் எல்லாம் படிச்சான். எவனும் அந்த அறிவிப்புக்கு செவிசாய்க்கவில்லை, எவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. நம்ம நாடு விடுதலை பெறணும் என்பதற்காக இதை தூக்கி எறிகிறோம் அப்படின்னு சொல்லல. கணக்கு பண்றான், எப்படி நம்ம படிப்போம், இவங்க எல்லாம் போகட்டும், அதை சேர்த்துக்கிட்டு படிப்போம், அந்த வேலையை சேர்த்து வாங்கிக்கிருவோம். அதனோட விளைவு என்னாச்சு தெரியுமா? நாடு விடுதலை அடையுது. விடுதலை அடையும் பொழுது வெள்ளைக்காரன் ஒரு அக்ரிமெண்ட் போடுறான். என்ன அக்ரிமெண்ட்? எங்கள்கிட்ட எவன்லாம் வேலைக்கு இருந்தானோ அந்த துரோகிக்கெல்லாம் நீனு வேலை கொடுக்கணும். எதனால தொடர்ச்சியா வேலையில் இருக்காங்கன்னு விளங்குதா உங்களுக்கு? அட, வெள்ளைக்காரன் காலத்துல நாங்க வேணான்னு வந்துட்டோம், வேணும்னு எடுத்துக்கிட்டு இருந்தானே யாரு? இந்த ராமகோபாலன் வகைராக்கள். இவங்க எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறான். வெள்ளைக்காரன் போகும்போது என்ன பண்ணிட்டான் தெரியுமா? சுதந்திரம் தருவோம், எங்கள்கிட்ட குமாஸ்தா இருந்தவன் ஓன் டைம் குமாஸ்தா வச்சுக்கிறணும், எங்கள்கிட்ட ராணுவ வீரனா இருந்தவன் நீனும் வச்சுக்கிறணும், எங்க பள்ளிக்கூடத்துல வாத்தியார் இருந்தா நீனும் வாத்தியாரா போட்டுக்கிறணும். இப்படின்றதுனாலதான் அடிமை இந்தியாவுலையும் அவன் தான் அனுபவிச்சான், சுதந்திர இந்தியாவுலையும் அவன் தான் அனுபவிச்சான். பாயிண்ட் வழங்குதா? அதுக்கப்புறம் வாரிசை வச்சான், வாரிசை வச்சான், வாரிசை வச்சான். பத்து தலைமுறையா படிக்கிறான், அஞ்சு தலைமுறையா படிக்கிறான், மூணு தலைமுறையா படிக்கிறான். உங்கது என்ன? காந்தி சொன்னார்னு உடனே எல்லாருக்கும் இருக்க வேண்டிய அக்கறை உனக்கு இருக்க வேண்டியதானே, உனக்கு என்ன கூட?
அட எல்லாரும் மாதிரி தலையாடிட்டு போக வேண்டியனாடா. உன் அப்ப மாட்டேன் என்ன நடிக்க தெரியாத சமுதாயமா போயிட்டோம். நமக்கு தெரியாது விசுவாசத்துல நம்மள மாதிரி ஒரு சமுதாயம் இருக்குதா? விசுவாசத்துல நன்றி செலுத்துவதில், ஒருத்தனை நேசிச்சு அப்படி நேசிப்பதுல ஒரு இயக்கத்தை வளர்ந்த திமுக ஆரம்பிச்ச காலத்துல ஊர்ல திமுக பின்னி எடுத்து போடுவாங்க. முஸ்லீம் தான் இருந்தான், முஸ்லீம் தான் இந்த கட்சியை வளர்த்தான். வளர்க்கிற வரைக்கும் தான் நம்ம தேவைப்பட்டோமே தவிர அதுக்கப்புறம் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அப்ப எல்லாத்துலயும் போய் போய் நிப்பான், போய் போய் உசுர கொடுப்பான், போய் போய் பாடுபடுவான், ஓவராவே போவான். இப்பத்தான் நம்ம தலைமையில நீங்க வாங்கப்பா, முஸ்லீம் தலைமையில முஸ்லீம் வாங்கப்பான்னு அழைக்கக்கூடிய நிலைமை. அன்னைக்கு நம்பி நம்பி போனது விளைவு என்ன? நம்ம ஆள்க ஆங்கிலம் படிக்கிற ஹராம் தான். யாரு? நம்ம அப்பன் பாட்டன் காந்தி வந்து படிக்க வேணாண்டாரு. உங்களுக்கு தேசபக்தி முத்தி போய் ஆங்கிலம் படிக்காத ஹராம், பேண்ட் போடாத ஹராம், கிராப் வெட்டாத ஹராம் இப்படின்னு சொல்லி வெள்ளக்காரன் செய்யற எல்லாத்தையும் ஹராம் ஹராம்னு சொன்ன உடனே எல்லாத்தையும் விட்டு வெளியே வந்து அவளை அவன் எடுத்துக்கிட்டு இன்னைக்கு நம்மளை சந்தியில விட்டு நிக்கிற நிலைமை. நூத்துக்கு ரெண்டு, நூத்துக்கு மூணு, நூத்துக்கு நாலு ஆக்கிட்டானா? அப்ப நம்ம எதுக்கு இதை நான் உங்களுக்கு சொல்ல வர்றேன் என்று கேட்டால், அன்றைய தினத்தில் நீங்க எடுத்து பார்த்தீர்களேயானால் இந்த சாத்வீகமான போராட்டத்தை எடுத்துக்கொண்டாலும், உண்ணாவிரதமா இருந்தாலும் சரி, இந்த நீலன் சிலையுடைய உடைப்பா இருந்தாலும் சரி, கொடியை காக்கிற போராட்டமா இருந்தால் திருப்பூர் குமரன் கொடிகாத்த குமரன், அடே ஒரு கொடிகாத்த குமரன் இதே மெட்ராஸ்லயே அப்துல்லாண்டு ஒருத்தன் கொடிகாத்து உசுர விட்டுருக்கிறான். அவன் வர்றாரு எங்க? அவன் கொடிகாத்தவன் இல்லையா? அப்ப அப்ப தேசத்தினுடைய கொடியை தெருவில் கொண்டு போக கூடாது என்று உத்தரவு போட்டதற்காக கொண்டு போவேன் என்று சொல்லிட்டு கொடியை தூக்கி சுமந்த போராட்டத்தில் எங்க சமுதாயத்துக்காரன் பதினஞ்சு பேர் இருக்கிறான். அப்ப தேசத்தினுடைய கொடியை தெருவில் கொண்டு போக கூடாது என்று உத்தரவு போட்டதற்காக கொண்டு போவேன் என்று சொல்லிட்டு கொடியை தூக்கி சுமந்த போராட்டத்தில் எங்க சமுதாயத்துக்காரன் பதினஞ்சு பேர் இருக்கிறான். நீ பள்ளிக்கூடத்து புஸ்தகத்துல கொடிகாத்த குமரன்கிற ஒரே ஒரு ஆஸ்துறைய ஒருத்தன் கொலை செஞ்சான். அவன் உயர் சாதிக்காரன். அவன் ஒருத்தன் தான் எனக்கு தெரிஞ்சு ஏதோ தியாகம் பண்ணவனா தெரிகிறான், வாஞ்சிநாதன்கிறவன். அதுக்காக வேண்டி என்ன பண்ணாங்க, அந்த அந்த மணியாச்சின்னு மணியாச்சி அது மணியாச்சியை சேர்ந்த வீர வாஞ்சிநாதன் சொல்லுவாங்க இல்லையா, அவன் ஆஷ்துரையை கொல்றான். ரயில்ல வந்திருக்கிற ஆஷ் என்ற ஒரு கலெக்டரை அவன் துப்பாக்கினால சுட்டு கொல்றான். அதுக்காக வேண்டி அந்த ஸ்டேஷனுக்கு மணியாச்சின்னு வச்சாங்க. அவனுக்கு நினைவு சின்னம் போட்டாங்க. அவன் பேர்ல பாடப்புத்தகம் எழுதினாங்க. அடே இந்த வேலையை நாங்க எத்தனை பேர் செஞ்சிருக்கோம் தெரியுமா? வெள்ளக்காரன் சுதந்திர போராட்ட காலத்துல தலைமறைவு வாழ்க்கை வாழ்ற அளவுக்கு நசுக்குன ஒருத்தன் யாருன்னு கேட்ட அமீர் கான். ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஏழில் சுதந்திர போராட்டத்திற்காக தீவிரமாக இறங்கினவன் யாரு? அமீர் கான்கிறவன். அவனை நாடு கடத்தினான் வெள்ளக்காரன். அவனுக்கு துணையா இருந்ததற்காக அப்துல்லாங்கிறவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கிறான். கைது பண்ணி நீதிமன்றத்தில் வழக்கு வருது. தூக்கு தண்டனை கைதியாக இருக்கிற அப்துல்லா என்ன வேண்டாலும் செய்வாங்க என்று அஞ்சாம இந்த வெள்ளக்கார நீதிபதியை பாஞ்சு கோர்ட்ல போய் பாஞ்சு கழுத்தை நெரிச்சு அங்கனுக்குள்ளே காலி பண்றான். இது நீ ஆஸ்துறைய துப்பாக்கியில சுட்டு கொண்டானே கொண்டு ஓடுனானே அது மாதிரியா? அடே துண்டு பிச்சு எரிஞ்சிருவாங்க. அப்படி தெரிஞ்சு இருந்தும் கூட அங்க போய் செஞ்சான் அப்துல்லா. அவன் எங்கடா? அவனை பத்தின வரலாறு எங்க காணா? மணிமொழி மௌலானாவுடைய வரலாறு எங்க? மதுரை மௌலானா, மதுரை மௌலானா கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? வெள்ளக்காரன் காலத்துல கூட்டம் போட முடியாது, ஜனநாயகம் இல்ல. அவர் மாதிரி ஒரு அனல் பறக்கிற பேச்சாளர் யாருமே கிடையாது. அப்படி ஒரு பேச்சாளர். அவர் திடீர்னு வருவாரு, மதுரை மௌலானா பேசுறான்றாங்க, திடீர்னு கூட்டம் கூடிரும். காமராஜர் வந்து மதுரை மௌலானா பேசுறாருன்னா அதை கேட்க ஓடி வந்துருவாரு கடை அடைச்சிட்டு. காமராஜர் உண்டாக்குனது மதுரை மௌலானா. அவரெல்லாம் எங்கே? மணிமௌலி மௌலானா எங்கே? அல்ஹாஜ் தாவூத் பாஷா எங்கே? எத்தனை பேர் இந்த நாட்டினுடைய விடுதலைக்கு நாங்கள் பாடுபட்டிருக்கிறோம். அவ்வளவையும் இருட்டடிப்பு செய்துவிட்டு நம்மளை வந்து இரண்டாம் தர, மூன்றாம் தர, நாலாம் தர குடிமக்களாக ஆக்கி எங்களை தள்ளி வைத்திருக்கிறீர்கள். இன்னைக்கு எங்க நிலைமை என்ன? உயர்கல்வி கற்கிற வாய்ப்பை எடுத்துக்கொண்டால், வேலை வாய்ப்பை எடுத்துக்கொண்டால், பொருளாதார நிலையை எடுத்துக்கொண்டால் நம்ம எங்க இருக்கிறோம்? மற்ற எல்லா சமுதாயத்தை விடவும் அதுல பாதாளத்தில் நம்ம வீழ்ந்து கிடக்கிறோம். இன்னைக்கு வறுமை கோடு, வறுமை கோடுங்கிறான். வறுமை கோடுனா என்ன? ஒரு மனிதன் தன்னுடைய ஒரு மாச செலவுக்கு